ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா. விளாத்திக்குளம் தாலுகாவில் சுந்தரப்பச்சையபுரம், வடமலாபுரம், காடல்குடி அப்படிங்கிற மூணு கிராமங்களை உள்ளடக்கிய இடம்தான் இது. மொத்தம் நானூற்றி முப்பத்தி எட்டு ஏக்கர் இருக்குங்க. நானூற்றி முப்பத்தி எட்டு ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை நாலே முக்கால் லட்சம். ஒரு சென்ட் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஒரே கம்பெனியுடைய சொத்து தான். கையெழுத்து ஏழு. ஒரு கம்பெனி தான் ஏழு பேர் அவங்க உள்ளுக்குள்ளே உள்ளவங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ். நான் பார்க்கக்கூடிய இடம் பஸ் ரோடு தான். இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்க, அப்படியே போய் சுந்தரப்பச்சையபுரம் ஊர் பக்கத்தில் வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் சுமார் ஆயிரம் அடி. இந்த இடத்துல ஒரு ஆயிரம் அடி. நான் இப்போ நிற்பேன் பாருங்க, அந்த இடம் வரைக்கும் போகும் ஆயிரம் அடி. அப்படியே ஊருக்குள்ளோடி போய் மறு சைடு வந்தாச்சு, ரோட்டில் வந்தாச்சுன்னா அங்கேயும் ரோடு ஃப்ரண்டேஜ். இப்போ ஸ்டாப் பண்ணிருக்காங்க, அதோடு முடிஞ்சு. இது ரெண்டாவது ரோடு ஃப்ரண்டேஜ். ஊரோட மறுபக்கத்தில் வந்து அப்படியே நேரே இடது பக்கம் நம்ம வந்த ஃபஸ்ட்டு வந்த ரோடு நேரே இடது பக்கம் ஊர் இருக்குது, இடதுபுறமாக பாருங்க, இதுதான் ஊர். அது உள்ளோடு தான் வந்து நாம் இந்த ஊரோட மறு சைடு வந்து நிற்கும். இந்த பக்கமும் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு சுமாராக ஒரு ஆயிரம் அடி இந்த இடத்துலையும் ஒரு ரோடு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். ஆக ரெண்டு பக்கத்தில் வில்லேஜ் பஸ் போகக்கூடிய ரோட்டில் ரோடு ஃப்ரண்டேஜாக நமக்கு கிடைக்குதுங்க. இது விவசாயம் வேணும்னா விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எஸ்எஸ் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது, சோலார் போடணும்னா சோலார். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டு எஸ்எஸ் இருக்குது, ரெண்டுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ். அதாவது சூர சூரங்குடி ஒன்று இருக்குது, விளாத்திக்குளம் இருக்குது. விளாத்திக்குளம் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் இருக்கும், சுமாராக ஒன்பது கிலோமீட்டர். இதே போல் வந்து உங்களுக்கு சூரங்குடியும் இதே போல் டிஸ்டன்ஸில் வரும். அதனால் இந்த டிஸ்டன்ஸ் ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்திடலாம் சோலார் காரியத்துக்கு. பாருங்க, இந்த ரோடு நான் மஞ்சள் கலரில் தெரியும் பாருங்க, இதெல்லாம் நம்ம ரோடு ஃப்ரண்டேஜ் தான், ஃப்ரண்டேஜ் தான். பேக் சைடு லாஸ்ட் அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டவர் வந்து டச் ஆகி கிராஸ் ஆகிடும், கம்ப்ளீட்டாக உள்ளே போகாது. நான் அதனால உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே நான் கிளியராக அந்த காணிக்கிறேன் பாருங்கள். எவ்வளவோ ஃப்ரண்டேஜ் இருக்குது, ஆயிரம் அடிக்கு மேல் இருக்குது. இப்போ நம்ம வண்டியில் மூவ் ஆகி வந்துட்டே தான் இருக்கிறோம். இது எண்டு, இது லாஸ்ட் எண்டில் ஒரு மூணு டவர் வந்து அப்படியே கிராஸ் ஆகி ரைட்டில் ஏறி அப்படியே போயிடும் இந்த டவர். அதனால தான் உங்கள் டவர் நான் கிளியராக காணிக்கிறேன். டவர் ஏரியா பார்த்துட்டிங்களா? அப்படி ஆகி இந்த இடத்துல நமக்கு முடியுது. நம்முடைய லேண்ட் வந்து இதோடி முடியுது. ஸோ இதுதான் இது நல்ல ஃப்ரண்டேஜுங்க, நல்ல ஃப்ரண்டேஜ். இந்த லாஸ்ட் அந்த அந்த எண்டில் தான் உங்களுக்கு வந்து லைன் வந்து கிராஸ் ஆகி போயிடுது. அந்த கிராசிங்கில் ஒரு மூணு டவர் உள்ள இருக்குது. விவசாயப்படி வந்து வேறு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லேண்டு விவசாயத்துக்கு வேணும்னா விவசாயம் பண்ணலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள், காணிக்கிறோம். Okay, thank you.